அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், அதாவது பாதுகாப்பு துறையிலேருந்து Director General Armed Force Medical Service, அதாவது டைரக்டர் ஜெனரல் ஆயுதப்படை மருத்துவ சேவை பிரிவுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நியூ டெல்லியிலேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குரூப் சி சிவிலியன் போஸ்ட் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒரு வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஒரு வீடியோ பதிவு நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அதை முழுமையாக வாட்ச் பண்ணிவிட்டு அதில் என்ன டீட்டெயில்ஸ் நான் கொடுக்கலையோ அதை வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க. இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய ஏஜ் லிமிட் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன, இதே தான் நீங்கள் வந்து கமெண்ட்லேயும் பண்ணுறீங்க. அதே இது பார்த்தீங்க அப்படின்னா வீடியோலேயே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வாட்ச் பண்ணாலே நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். அதே மாதிரி நம்முடைய வாட்ஸ்அப், டெலகிராம், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதற்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். நேஷ்னாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்தியனாக இருக்கணும். இது போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குரூப் சி சிவிலியன் போஸ்ட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட் அதுக்கான சேலரி, அதற்கான வேக்கன்சி என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்டன்ட். இதற்கான பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் லெவல் ஃபைவ்ல இருபத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதில் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வேக்கன்சி இருக்குது. ஓபிசியில் மட்டும் ஒரு வேக்கன்ட் இருக்குது. அதே மாதிரி கேட்டகரி வைஸான வேக்கன்சியை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேடு டூ. இதற்கான பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் லெவல் ஃபோரில் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. இடபிள்யூசியில் மட்டும் ஒரே ஒரு வேக்கன்ட் இருக்குது. டோட்டலாகவும் ஒரே ஒரு வேக்கன்சி தான். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லோவர் டிவிஷன் கிளர்க். இதற்கான பே லெவலை பொறுத்த வரைக்கும் லெவல் டூவில் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதற்கான டோட்டல் வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு வேக்கன்சி வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்சியில் மூன்று வேக்கண்டும், ஓபிசியில் நான்கு வேக்கண்டும், இடபிள்யூசியில் நான்கு வேக்கண்டும், டோட்டலாக பதினோரு வேக்கன்சி இருக்குது. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோர் கீப்பர். இதற்கான பே லெவலுமே பார்த்தீங்க அப்படின்னா லெவல் டூவில் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. எஸ்சியில் நான்கு வேக்கண்டும், எஸ்டியில் மூன்று வேக்கண்டும், ஓபிசியில் பதினோரு வேக்கண்டும், இடபிள்யூசியில் ஆறு வேக்கண்டும், டோட்டலாக இருபத்தி நான்கு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோகிராஃபர். இதற்கான பே லெவலை பொறுத்த வரைக்கும் லெவல் டூவில் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசியில் மட்டும் ஒரே வேக்கன்சி இருக்குது. டோட்டலாகவும் ஒரே ஒரு வேக்கன்ட் தான். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர்மேன். இதற்கான பே லெவலை பொறுத்த வரைக்கும் லெவல் டூவில் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க.
எஸ்சியில் ஒரு வேக்கண்டும், எஸ்டியில் ஒரு வேக்கண்டும், ஓபிசியில் ஒரு வேக்கண்டும், இடபிள்யூசியில் இரண்டு வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வேகன்சி இருக்குது. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குக். இதற்கான பே ஸ்கேலுமே பார்த்தீங்க அப்படின்னா லெவல் டூவில் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நான்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லேப் அட்டண்டன்ட். இதற்கான பே லெவலை பொறுத்த வரைக்கும் லெவல் ஒன்றில் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதுலேயுமே டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எம்டிஎஸ், அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். இதற்கான பே லெவலுமே பார்த்தீங்க அப்படின்னா லெவல் ஒன்றில் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பே பண்ணுவாங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது வேகன்சி இருக்குது. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேட்ஸ்மேன் மேட். இதற்கான பே லெவலை பொறுத்த வரைக்கும் லெவல் ஒன்றில் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பே பண்ணுவாங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு வேகன்சி இருக்குது. உங்களுடைய கேட்டகரிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாஷர்மேன் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான பே லெவல் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் ஒன்றில் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பே பண்ணுவாங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வேகன்சி இருக்குது. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கார்பெண்டர் அண்டு ஜாயினர். இதற்கான பே லெவலை பொறுத்த வரைக்கும் லெவல் ஒன்றில் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதில் டோட்டலாக இரண்டு வேகன்சி இருக்குது. டின் ஸ்மித், இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பே லெவல் ஒன்றில் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பே பண்ணுவாங்க. இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. இந்த ரெக்யூர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நூற்றி பதிமூன்று ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பேக்லாக் வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு வேகன்சி இருக்குது. வேகன்சி வந்து கூட இருக்குது, குறையா இருக்குது அப்படின்றத நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் இதுக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அக்கௌண்டன்ட், இந்த போஸ்ட்டுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்க முடியும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிகிரி பார்த்தீங்க அப்படின்னா காமர்ஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள். இல்லை அப்படின்னா டுவெல்த் அல்லது அதுக்கு ஈக்குவலாண்டான குவாலிஃபிகேஷன், அதாவது டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேடு டூ. இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். அதே மாதிரி ஸ்கில் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெனோகிராஃபிங் அண்ட் டைப்பிங் வந்து உங்களுடைய ஸ்கில் டெஸ்ட்டில் இருக்கும். இந்த ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டிக்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ten minutes at eighty words per transcription பண்ண தெரிஞ்சுக்கணும். டைப்பிங்கை பொறுத்த வரைக்கும் sixty five minutes for English, இல்லை அப்படின்னா நீங்கள் seventy five minutes for Hindi அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லோவர் டிவிஷன் கிளர்க். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டைப்பிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட் வந்து இங்கிலீஷ் அல்லது twenty five words per minute ஹிந்தியில் உங்களுக்கு டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோர் கீப்பர். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் உங்களுக்கு ஸ்டோர் கீப்பரில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோகிராஃபர். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். அல்லது நீங்கள் வந்து டிப்ளமோவில் ஃபோட்டோகிராஃபி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இது தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபோட்டோகிராஃபியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர்மேன். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மெட்ரிகுலேஷன் அல்லது அதுக்கு ஈக்குவலான்ட்டான ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். இந்த ஃபயர்மேன் போஸ்ட்டு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும் மேலுக்கு. ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. அதே மாதிரி ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கக்கூடிய கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா மேல் அண்ட் ஃபீமேல் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஹைட்லேருந்து ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. வெயிட்டை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஃபிஃப்டி கேஜி இருக்கணும். இதே ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி த்ரீ கேஜி இருக்கணும். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எண்பத்தொன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பென்சிவ் பண்ணி எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் டெஸ்ட். இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு கேஜியை தூக்கிட்டு நூற்றி எண்பத்தி மூணு மீட்டரை தொண்ணூற்றி ஆறு செகண்டில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா two point seven metre wide ditch long jumps இருக்கும். அடுத்து த்ரீ மீட்டர் வெர்டிக்கல் ரோப் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏறுற மாதிரி இருக்கும். டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஃபயர் ஃபைட்டிங்கில் ட்ரைனிங் ஆகிருக்கணும். ஒரு தேர்ட்டி ஒர்க்கிங் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரைனிங் ஆகிருக்கணும். அதே மாதிரி அவங்க வச்சுருக்கக்கூடிய fitting and fire applications, equipments, fire engines இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா valid licence for driving for L M V, அதாவது லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் டிசரபிள் குவாலிஃபிகேஷன் தான், இருந்தாலும் ஓகே, இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குக். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி உங்களுக்கு குக் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லேப் அட்டண்டன்ட். இந்த போஸ்ட்டுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெட்ரிகுலேஷன் முடிச்சிருக்கணும். நீங்கள் laboratory or chemical drug factory and one year பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்படி ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள்.
M T S multi tasking staff, இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேட்ஸ்மேன் மேட். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். Fitter, welder, watch repairer, blacksmith, moulder, gilder, painter, tinsmith இந்த மாதிரியான ட்ரேடில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வாசர்மேன். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். டென்த்து முடிச்சுட்டு அந்த பர்டிகுலர் ட்ரேடை பற்றின நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்கணும். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கார்பெண்டர் அண்ட் ஜாயினர். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் ட்ரேடில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதற்கு எலிஜிபிள். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டின் ஸ்மித். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் ட்ரேடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டுக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் மார்க்ஸ், அதாவது நூறு மதிப்பெண்களுக்கு நடைபெறும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான typing set, short hand, trade test இந்த மாதிரி இது வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் இருக்கும், நியூமெரிக்கல் ஆப்டிடியூட் இருக்கும், ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும், ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும். இதுதான் உங்களுக்கான சிலபஸ். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மணி நேரம் உங்களுக்கான தேர்வு வந்து நடைபெறும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் அண்டு ஹிந்தி லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜை சூஸ் பண்ணி உங்களுடைய எக்ஸாமினேஷன் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நோ அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதற்கான பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் லெவல் ஒன்லேருந்து லெவல் ஃபைவ் வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதற்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். இதற்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் டிஜிஏஎஃப்எம்எஸ் டாட் ஆன்லைன் டாட் இந்த ஒரு வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளிகேஷனை அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா இதில் கரெக்டாக இந்த டேட்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. இதற்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டென்டேட்டிவாக February and March two thousand twenty ஃபைவ்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.